ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகனை தரிசிக்க தாங்க வந்திருக்கோம். இது ஒரு வேண்டுதல் தாங்க. அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல் ஓப்பன் பண்ணும்போது 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகிட்டா திருச்செந்தூர் வரதா தாங்க பிளானு. இப்போது ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல் வந்து 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியாச்சு. இங்கே இருக்க கடல் அலைகளை விட பக்தர்கள் அலைகள் தாங்க அதிகம். அதாவது ரொம்ப கூட்டங்க. கோயிலில் சாமி பார்க்கவே என்னால் வந்து கிட்டத்தட்ட 4.5 மணி நேரம் ஆச்சுங்க. அவ்வளோ க்ரௌடு, ஃபுல் அண்ட் ஃபுல். அதாவது சாட்டர்டே சண்டே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது ஃப்ரீயாக இப்போ சாமி பார்க்கணுன்னா இந்த ஒர்க்கிங் டேஸில் வாங்க. அதாவது திங்கள் டு வியாழன் அந்த அந்த டைமுக்கு வாங்க. நாங்கள் இந்த நாழிக்கிணறுல குளிக்கிறதுக்கே 3.5 மணி நேரம் ஆச்சுங்க. எப்போ என்ன கூட்டம் சாமி. ஆனால் அதுலேயும் அந்த நின்று அந்த கிணத்துல குதிக்கிறப்போ ஒரு ஃப்ரெஷ்னஸ் வருது பார்த்தீங்களா, அப்பாடா ஒரு ரீச் ஆகிட்டேன்னு ஒரு சந்தோஷம், வேறு லெவலுங்க. இந்த வீடியோலேயே பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு சொல்லிட்டு, அதாவது நிற்க கூட இடம் இல்லைங்க, அந்த மாதிரி அவ்வளோ கூட்டம். எல்லா பக்தர்களும் அதாவது சாட்டர்டே சண்டே லீவு நாள்னு எல்லாருமே களமிறங்கிட்டாங்க. அந்த அளவுக்கு நான் இப்படி எதிர்பார்த்தே போகலை இவ்வளோ கூட்டம் இருக்கும். அந்த மாதிரி நான் போயிட்டு கடலில் குளிச்சுட்டு நாழிக்கிணறுல குளிச்சுட்டு சாமியை பார்த்துட்டு வரலான்னு பிளான் பண்ணது. பட்டு எனக்கு கிட்டத்தட்ட அந்த திருச்செந்தூரில் நடந்து ட்ராவல் பண்ணி அந்த நாழிக்கிணறு திருச்செந்தூர் முருகனை பார்க்குறதுக்கே எனக்கு கிட்டத்தட்ட 8 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அந்த அளவுக்கு கூட்டம், ஃபுல்லாக கூட்டம். அதாவது லைன் பார்த்தீங்கன்னா இப்போ நாழிக்கிணறுக்கு 2-3 கிலோமீட்டர் லைன் இருக்குது. அதை முடிச்சுட்டு அடுத்தது நம்ம முருகனை தரிசிக்க நாம் லைனில் நிற்கணும்னா அது ஒரு 6 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர் அப்படியே வளைஞ்சு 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 இருக்குங்க. அந்த அளவுக்கு கால் வைக்கிறது கூட இடம் இல்லைங்க. ஆனால் என்னன்னு சொல்கிறதுன்னா, அந்த லைனில் நடந்து போய் அந்த முருகன் முன்னாடி நிற்கும் போது அவ்வளோ அப்பா நான் சொல்ல வார்த்தையே இல்லைங்க. அப்படியே கண்ணு கலங்கி வெளியே வரா மாதிரி அந்த ஃபீலு செம்மையாக இருந்துச்சுங்க. அதே மாதிரி அங்கே இருக்கவங்க எல்லாருமே இந்த கோயிலுக்கு வந்து நிறையா சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதில் வந்து என்னென்னா, இப்போ குழந்தை வரம் இல்லாதவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கொடுக்குறதும், அப்புறம் அந்த நாழிக்கிணறு இருக்குது பார்த்தீங்களா, அது கடல்லேருந்து 200 மீட்டர் தள்ளி தான் இருக்குது, வெறும் 200 மீட்டர் தான். ஆனால் அந்த கடல் நீர் வந்து உப்பு கரிக்கிற மாதிரி அந்த நாழிக்கிணறுங்கிறது நல்ல தண்ணி கிணறுன்னு சொல்கிறாங்க. அதை நான் குடிச்சு பார்த்தா அது அவ்வளோ டேஸ்ட் அருமையாக இருக்குது. அந்த கொஞ்சம் கூட உப்பு அந்த மாதிரி இல்லை. அதே ஒரு அதிசயம் தாங்க அது. அதே எனக்கு வந்து எப்படின்னு தெரியல.
உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பெரிய கஷ்டம், அந்த மாதிரி நீங்கள் மன அழுத்தம், ரொம்ப மன வேதனையில் இருக்கும்போது ஒரு முறை திருச்செந்தூர் போயிட்டு வந்து பாருங்கள். உங்கள் லைஃப்பில் வந்து நல்லது நடக்கும். கண்டிப்பாக நானும் அதை நம்புகிறேன், நீங்களும் அதை நம்புங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நீங்கள் கண்டிப்பாக திருச்செந்தூர் முருகனை வந்து தரிசித்துட்டு வாங்க. அது ரொம்ப வாழ்க்கையில் ஒரு நல்லது கிடைக்கும் நானும் நம்புகிறேன், நீங்களும் நம்புங்க. ஏன்னா தொடர்ந்து இந்த Attagasam Ram சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்களுக்கெல்லாம் <clears throat> மறுபடியும் சொல்லிக்கிறேன், ரொம்ப நன்றி. அதே மாதிரி எனக்கு இன்னும் உங்களோட சப்போர்ட் தேவைப்படுது. தொடர்ந்து உங்களோட ஆதரவு வந்து எனக்கு தேவைப்படுது. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரியே சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப thanks. எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, என்னோடய வீடியோ பார்க்குறீங்க, மறக்காமல் லைக் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.